வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட வரவேற்கிறேன். Hi Yuvraj.
Good morning.
Good morning. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ கிளம்பியாச்சு ஷூட்டிங்க்கு. அகைன் மெட்டாலா பக்கத்தில் இன்னைக்கு தீயறதுக்கு போயிட்டு இருக்கோம். <laughs> அவ்வளோ வெயில். இன்னொரு சர்ப்ரைஸை நான் உடச்சு விட்றேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற படத்தோட ஹீரோயின் யாரா?
நீங்க தான்.
ஏ, ஆனால் ஹீரோ ஹீரோயின்.
ஹீரோயின்.
இப்போ நான் ஹீரோயின். நாளைக்கு எனக்கு தெரியாது. இப்போ நான் ஹீரோயின். ஸோ கண்டிப்பாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. பாய் பாய் சார். நாங்கள் கிளம்பிட்டோம். சாப்பாடு எடுத்துகிட்டு ஷூட்டிங் கிளம்பிட்டோம். மெட்டாலா பக்கத்தில், பேர்லாம் தெரில. பாய். ஆனால் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. ஒரு 10 ஷிஃப்டிங்காவது அடிக்கிறாங்கங்க. பாய்ங்க, முடியலங்க, கண்ணு வெளியே எடுத்துக்கிச்சு. பாய்டா.
பாய்.
வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 8 மணிக்கு வரவேற்கிறேன். Good morning. So இன்றைக்கி நாமகிரிப்பேட்டை டீ தான் நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். வணக்கம் ரேவதி. லயா, ஏ ஏ ஹாய் படி சுரேதா. ஹாய் யுவராஜ்.
ஹாய்.
ஸோ எதுக்காக நான் இந்த வீடியோ காலங்காத்தால எடுக்கிறேன்னா, அம்மா வந்து எனக்கு லைஃப்லேயே ஷூட்டிங்கில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். இது பேர் கம்மஞ்சோறு, கேரட் பீன்ஸ் பொரியல்,
கம்மஞ்சோறு. கேரட்டு பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் சட்னி, வெறும் சாப்பாடு, கடலக்கொட்டை சட்னி, இது ஜூஸ்.
வெறும் சாப்பாடு, கடலக்கொட்டை சட்னி, இது எனக்கு ஜூஸ் பேக் பண்ணி இப்போ தான் வந்து ஒரு நடிகையோட அம்மா இல்லை, ஒரு பொறுப்பான அம்மா மாதிரி, ஒரு பொறுப்பான அம்மா மாதிரி வந்து என்னை கவனிச்சு அனுப்புகிறாங்க. இன்றைக்கி தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பாய்.